ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. இதில் வந்து வள்ளல் பெருமான் வந்து நமக்கு ஜீவகாருண்யத்தில் அன்பெனும் பிடியுள் அகப்படும் மழையே, அன்பை பற்றி தெளிவாக ஒரு பாடல் சொல்லியிருப்பாங்க. உலகத்தில் வந்து அன்பால் தான் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இதே திருமூலர் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு இருப்பாங்க. அப்போ இங்கே எல்லாமே சித்தர்கள் வந்து அன்பை தான் முன்னாடி நிறுத்தி அன்பு மூலியமாக தான் இந்த உலகத்தில் எல்லாருமே ஞானியாகியிருக்காங்க. அவங்க சொன்ன வழியில் ஐயா வந்து ஒரு 48 வருஷ காலமாக கடுமையான தவத்தில் முருகப்பெருமான் சொன்ன அவ்வளோ கொள்கையும் கடைபிடிச்சி அவங்க சொன்ன அத்தனையும் இம்மி அளவு கூட பிசகாமல் அப்படியே நமக்கு வந்து தவத்தை மேற்கொண்டு போனாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய வார்த்தைகள் கேட்க முடியலேன்னு பல அன்பர்கள், உலக மக்கள் எல்லாரும் ஒரு சோர்வில் இருக்கிறதுனால ஓங்காரக்குடில் ஆசான் வந்து நம்ம சுவடி ஆசானை 3ஆம் தேதி இந்த குடிலுக்கு போய் என் தொண்டர்களுக்கு இந்த செய்தியை சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அங்கேருந்து அவங்க வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த சுவடி 3ஆம் தேதி ஐயா வந்து அரங்கமகா தேசிகர் சொன்னாங்க. அதில் மக்கள்லாம் படிச்சுட்டு இதில் என்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டுருக்காங்க. அதில் ஐயா முன்ன சொல்கிறதே, கலியுகத்தில் நான் ஆரம்பித்த இந்த தர்மம் என்றைக்கு நிலச்சி நிற்கும் அப்படின்றாங்க. விரைவில் உலகம் ஃபுல்லாக அன்னதானத்தின் பெருமையும் அரங்கருடைய அவதார பெருமையும் உலகம் எங்கும் நல்லா தெளிவாக தெரியும். அது சன்மார்க்க வழியில் உலகம் எல்லாம் விரைவில் மாற்றம் காணும். அதுக்கு வந்து குருநாதர் ஆசி உண்டுங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வர இந்த தவசித்தி விழா 49வது தவசித்தி விழா 22/9 ஞாயிற்றுக்கிழமை இருக்கிற அந்த தவசித்தி விழாவில் பலவிதமான அற்புதமான அற்புதங்களை நடத்த இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இதில் சொல்கிறாங்க. தவசித்தி நன்னாளில் உலக மக்கள் விழாவில் எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்றாங்க. அன்னைய நடக்கிற அந்த ஜோதி வழிபாட்டு மூலியமாக சில அற்புதத்தை ஐயா சொல்ல போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஞான வழியில் எல்லாருமே இன்றைக்கி உலக மக்கள்லாம் ஞானத்தை அடையணுங்கிறத பல்வேறு வகையில முயற்சி செய்கிறாங்க. அதான் ஐயா சொல்லியிருக்காங்க, ஞான வழியில் முயன்று சித்தி காணாமல் தடுமாறும் அன்பர்களுக்கு அன்னை தவசித்தி விழா பெருநன்னாளில் ஜோதி வழிபாட்டில் கலந்து, இங்கே ஓங்காரக்குடிலில் ஜோதி வழிபாட்டில் கலந்து அருளமுதை உண்டு. இங்கே கொடுக்குற இந்த உணவையும் சாப்பிட்டு தர்மத்தில் இங்கே நடக்கிற தர்மத்துக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சால் அந்த தினமே எவ்வளவு காலங்கள், எவ்வளவு மாதங்கள், எவ்வளவு நாட்கள், எவ்வளவு ஆண்டுகள் கடும் தவம் செய்தும் கிட்டாத சித்தி நிலை அன்று அன்பர் பெருமக்களுக்கு அரங்கன் தயவால் கிட்டும். ரொம்ப முக்கியமான செய்தி. இதில் வந்து நம்ம குடில் அன்பர்களாக இருக்கட்டும், உலக மக்களாக இருக்கட்டும், இங்கே தொண்டு செய்கிறவங்க எல்லாத்துக்கும் ஐயா அன்னைக்கு வந்து தவசித்தி 49வது தவசித்தி விழாவில் கலந்துக்கிட்டு ஜோதி வழிபாட்டில் கலந்து இங்கே நடக்கிற அந்த உணவு அருள் அமுதையும் சாப்பிட்டு மேற்கொண்டு இங்கே நடக்கிற தர்மத்தை, அன்னைய நடக்கிற தர்மத்துக்கு உதவி செய்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஐயா வந்து சித்தி கொடுப்பேன் இருக்காங்க. அருமையான அற்புதமான வாய்ப்பை நமக்கு இது சொல்லியிருக்காங்க. தவசித்தி விழாவில் நடக்க இருப்பதால் இந்த செய்தியை உலக மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இதை வந்து என்ன செய்யணும்னா எல்லா மக்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச எல்லாத்துக்கும், ஏன்னா இது வந்து சோடியில் சொல்லியிருக்காங்க 3/9/2024 இந்த சோடி இது ஏற்கனவே போட்டிருக்கு, நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க. வேணும்னா கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் இதை மறுபடியும் அனுப்புகிறோம். இந்த சோடியில் வந்திருக்க அந்த செய்தியை வந்து உலக மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்றாங்க. அதாவது உண்மையான சன்மார்க்க வழி தேடி அலைபவர்களுக்கும் இதை சொன்னால் அவங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வரத்துக்கான வகைகள் செய்யணும் அப்படின்றது தான் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பேர் அற்புதங்கள் இந்த குடிலில் வந்து இனிமேல் நடக்க இருக்குன்றாங்க. இந்த பேர் அற்புதத்தின் மூலம் அன்பர்களுக்கும் ஓங்கார குடிலுக்கும் உண்மைப்பட தொண்டாற்றி வருகின்ற நிர்வாகிகளுக்கும் சேவர்களுக்கும் உலகமெங்கும் அரங்கன் புகழை பாடுகின்ற தொண்டர் பெருமக்களுக்கும் இன்னும் பெருமை கூடும். இங்கே தொண்டு செய்கிறவங்க, நிர்வாகத்தில் உள்ளவங்க, குடிலுக்கு எல்லாத்துக்குமே அன்னையிலேருந்து பெருமை கூடும், சக்தியும் கூடும். இதில் தொண்டு செய்கிற அத்தனை பேர்த்துக்கும் அவங்கள அறியாமலேயே சக்தியை கொடுக்குறேன்னு இருக்காங்க அரங்கர். அரங்கரின் புகழை உலகமெங்கும் கொண்டு செல்ல பேர் அற்புதம். உலகத்தில் எல்லா இடத்துலையும் ஐயா புகழை கொண்டு போனால் சீக்கிரமாக உலகத்தில் பேர் அற்புதங்கள்லாம் சடுதி காணுன்றாங்க. இந்த நல்ல செய்தியை சொல்ல தான் இன்னைக்கு நான் நூல் வழியாக வந்திருக்கேன். ஐயா வந்து சொல்கிறாங்க, மக்கள் வந்து தடுமாறாதீங்க. நிறைய அற்புதம் அதிசயம்லாம் இந்த குடிலில் நடக்க இருக்குது. அதுக்கோசரம் தான் நான் இன்றைக்கி நூல் வழியாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதை உலக மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லி எல்லா மக்களையும் வரவழைக்க வரத்துக்கான வழிகளை சொல்லுங்கள். ஐயாக்கிட்ட வந்து இங்கே வந்து ஜோதி வழிபாட்டில் கலந்து டெய்லியும் வந்து நாமத்தை சொல்லி 2 பேர்த்துக்கு அன்னதானம் செஞ்சால் நல்லது நடக்குங்கிறத சொல்லி கொடுத்த அந்த விஷயங்கள்லாம் சொல்லுன்றாங்க. இது போன்ற பல அற்புதங்கள், இது மாதிரி நிறைய அற்புதங்கள்லாம் குடிலில் காலம் செல்ல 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 அரங்கன் ஜோதி வழிபாடாகவும் சூட்சும வெளிப்பாடாகவும் அன்பர்களுக்கு விளக்க இருக்கிறாங்க. இவங்க வந்து சொல்கிறதே வந்து அன்பர்களுக்கும் சூட்சமமாகவும் ஜோதி வழிபாட்டு மூலியமாக அன்பர்களுக்கு எல்லா விளக்கத்தையும் தர இருக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. எந்த சூழலிலும் என் சீடர் பெருமக்களே, அதாவது இங்கே உள்ள சீடர் பெருமக்களே, என் தொண்டு வழி என் தர்மத்தின் வழி பொருளுதவி செய்யும் அன்பர்களோ மனக்கலக்கம் கொள்ளாமல், மனக்கலக்கமே வேணான்றாங்க, ஐயம் கொள்ளாமல் வெறுப்பு கொள்ளாமல் தொடர்ந்து இம்மி அளவும் சந்தேகம் இல்லாமல் தொடர்ந்து சரணாகதியில் இம்மி அளவும் பிசகாத வண்ணம் தொடர்ந்து வந்தால் போதும், வேற ஒன்றுமே செய்ய வேணான்றாங்க. இதை மட்டும் செய். அவர்களுக்கெல்லாம் பூரண சித்தி பூரண கதி ஞான சித்தி உறுதி உறுதி. ஒன்று சொல்லலை, 2 தடவை சொல்லியிருக்காங்க. ஞான சித்தி உறுதி உறுதி என்று அரங்கன் யான் என்று உறுதி தந்தேன். இன்னைக்கு 3/9/2024 அன்னைக்கு ஐயா வந்து 2 தடவை உறுதி கொடுத்துருக்காங்க. அதனால் அன்பர் பெருமக்கள் தயவோடு தர்மத்தை தொடர்ந்து இங்கே உள்ள அன்பர்கள் தொண்டர்கள் சீடர்கள் எல்லாருமே மக்கள்கிட்ட தயவோடு தர்மத்தை தொடர்ந்து கவனித்தால் போதும். தரணி எங்கும் பேர் அற்புதம் அரங்கன் என்னால் உருவாக்க முடியும். இங்கே ஓங்காரக்குடிலில் நடக்கிற இந்த தர்மத்தை வச்சு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகர் உலகத்தில் என்னால் பல அதிசய அற்புதங்களெல்லாம் உருவாக்க முடியும் அப்படின்றாங்க. அதனால் குடிலுடைய உணவை தொண்டர்களுக்கு வேலை செய்யும். இங்கே சாப்பிட்ற உணவு வந்து நல்ல சக்தியை கொடுத்து நல்ல எண்ணத்தை கொடுத்து நல்ல சொல்ல கொடுத்து எல்லாத்துக்குமே குடில் அருள் அமுது தொண்டர்களுக்கு வேலை செய்யும், வருகின்ற அன்பர்களுக்கு வேலை செய்யும். இதன் மூலம் சன்மார்க்கத்தின் தொடர்பு கூடி அரங்கன் எதிர்பார்த்த ஞானர் சித்தர் காலமும் ஞான ஆட்சி காலமும் கனிந்து உறுதியாக வரும்.
இதுதான் ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த தவசக்தி விழா ரொம்ப முக்கியமான விழா, 49வது விழா. அதனால் உலக மக்கள் எல்லாரும் இந்த தவசித்தி விழாவில் வந்து கலந்து ஜோதி வழிபாட்டில் கலந்து அன்னைய நடக்கிற உணவில் வந்து அவங்கவுங்க அருளமுதை உண்டு. முடிஞ்சது நிறையா கொடுக்கணுன்றதெல்லாம் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ப இங்கே பொருளுதவி செய்தால் அவங்க விரும்பின அனைத்தும் கைகூடும். அதாவது அன்பர்களுக்கு ஞானத்தையே தரேன்றாங்க, அவ்வளோ சித்தி நிலையை தரேன்றாங்க. நமக்கு தெரியாமல சக்தியும் கூட்டி தராங்க. அதனால் எல்லா மக்களும் அன்னைக்கு வந்து விழாவில் கலந்துக்கிட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது இல்லாமல் அன்னைக்கு வந்து காற்றாகவும் நறுமணமாகவும் பல அற்புதமான செயல்பாடுகள்லாம் வந்திருக்காங்கன்னு இன்னொரு சோடியிலையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இங்கே பௌர்ணமி விழா, இது மாதிரி தவசித்தி விழா, இதை எல்லாத்தையும் உலக மக்கள்லாம் அன்னைக்கு வந்துட்டு கலந்துக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்துலேயும் சரி ஞானத்துக்கும் சரி என்ன நினச்சி வராங்களோ அத்தனையும் கைகூடும். அதனால் குடிலாசானை டெய்லி நல்லா வழிபாடு செய்வோம், முடிஞ்சது தர்மம் செய்வோம். நம்மளால் முடிஞ்ச மக்களுக்கு ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ டெய்லி தர்மத்தையும் வளர்ந்துக்கிட்டு வருவோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. கட் பண்ணிடுங்க.